வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன். பிரபல திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளரும் இயக்குனருமான திரு டி.இராஜேந்தர் அவர்கள் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள் சென்னையில் ராமாவரம் தோட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லத்தில் வாய்ப்பேச இயலாதோர் மற்றும் செவித்திறன் குறைவுடையோர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றி பேசிய பேச்சின் தொகுப்பினை பதிவு செய்வதில் எம்ஜிஆர் தரிசனம் மகிழ்கிறது.
கலை உலகத்தில் ரசிகனாக இருந்த அன்னைக்கு நான் ஒரு மேடையில் அன்னைக்கு பேசினேன். அந்த வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு, அந்த ராமச்சந்திரனுக்கு தேய்பிறை என்பதே இல்லை. என் வார்த்தை, நான் சொன்ன வார்த்தை விட சொல்லுங்க, அந்த வார்த்தை உண்மை. அதனால் மட்டும்தான் இந்த மண்ணை விட்டு மறைந்ததற்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பின்னாலும் அவர் பெயர் மங்காமல் அவர் மக்கள் மனதில் நிறைந்திருக்கிறார் என்று சொன்னார். எம்ஜிஆர் ரசிகராக இருந்த காரணத்தால் தான் இன்னைக்கு டி.இராஜேந்தர் ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு ஒரு சிகரெட்டு கூட டி.இராஜேந்தர் ட்ரம் அடிப்பேன், ஆனா தம் அடிக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? எம்ஜிஆரோட ரசிகன். தண்ணி அடிக்க மாட்டேன், எம்ஜிஆர் ரசிகன். அப்படி உள்ள நான் அவர் இருந்த போது ஒரு கட்சி தலைவராக அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்த இருந்த போது அவர் அருமையை நான் தெரியாதவன். ஏன் தெரியாதவன் என்று சொன்னால், நான் MA MHD படித்தவன், நான் படித்தவன் என்று நினைத்தேன். ஆனால் படித்ததை மீறி மக்கள் இதயத்திலே இடம் பிடித்த ஒரே மக்கள் திலகம் புரட்சி நடிகர் அவர் மட்டும்தான். ஒவ்வொருத்தன் தாம் பெத்த, அதாவது நேற்று இன்று நாளை படத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுவாரு, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் என்று பாடியிருப்பார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று தான் பெற்றெடுத்த தன்னுடைய மக்களுக்காக வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த எங்கோ பிறந்து இந்த தமிழ்நாட்டிலே தன்னை வளர்த்த மக்களுக்காக தான் சம்பாதித்த சொத்தெல்லாம் இதை போன்ற குழந்தைகளுக்கு எழுதி வைத்து விட்டு சென்ற அவர்தான் உண்மையிலேயே வாழும் மக்களுடைய மனங்களில் வாழக்கூடிய உண்மையான தெய்வம். தான் பெற்ற பிள்ளைக்காக வாழறவன் மனுஷனே இல்லை. தான் பெற்ற பிள்ளைக்காக வாழ்ந்தான் வெறும் அப்பா, அவன் தந்தையார். ஆனா மத்தவங்க குழந்தைகளுக்கெல்லாம், அதான் அநாதை பிள்ளைகளை எல்லாம் தன் குழந்தையாக நினைத்து யார் வாழ்கின்றாரோ அவர்தான் உண்மையான தந்தையார். அப்படிப்பட்ட காட்பாதராக தந்தை யார் என்று கேட்டால் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர். அதை எடுத்து சொல்ல வந்தவன் தான் இந்த TR. அந்த தேயாத சந்திரனாக இருக்கக்கூடிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த எம்ஜி ராமச்சந்திரனின் புகழை அவருக்கு அன்னமிட்ட கையாக இந்த உலக தமிழ்நாட்டின் ஆயிரத்தில் ஒருவனாக, லட்சத்தில் ஒருவனாக, கோடியில் ஒருவனாக இந்த உலக தமிழ் மக்களை வாழ வைத்த அந்த மக்கள் திலகத்தின் மாண்பை அந்த வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேட்கட்டும். எந்த பத்திரிகையாளரும் அழைத்து வரவில்லை, எந்த ஊடகத்தையும் அழைத்து வரவில்லை. ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்று என்ற இந்த பிரபஞ்சத்திலே அதை பதிவு செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சத்திலே நான் செய்யக்கூடிய பதிவு இங்கே என்னை பொறுத்தவரை அந்த சிவபெருமான் தான். அத்தனும் அவனே, சித்தனும் அவனே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாபெரும் ஒரு சித்தர் என்ற காரணத்தால் அந்த சித்தருக்கு இந்த பிரபஞ்சத்திலே இந்த காற்றிலே என் குரல் ஒலிக்கட்டும், அது சென்று இது முழங்கட்டும், அது அவருடைய இதை கேட்டு அவரது செவி சாய்க்கட்டும், அவருடைய ஆன்மா நம் அனைவரையும் இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்களையும் என்னுடைய டி. ராஜேந்தர் ரசிகர்களையும் என்னுடைய தம்பிமார்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக இலகிய மனம் படைத்த வெள்ளை உள்ளம் கொண்ட இந்த இளம் தெய்வங்களை அவர் வாழ்த்தட்டும். கலை உலகத்தில் ரசிகனாக இருந்த அன்னைக்கு நான் ஒரு மேடையில் அன்னைக்கு பேசினேன். அந்த வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு, அந்த ராமச்சந்திரனுக்கு தேய்பிறை என்பதே இல்லை. என் வார்த்தை, நான் சொன்ன வார்த்தையை விட சொல்லுங்க, அந்த வார்த்தை உண்மை. அதனால் மட்டும்தான் இந்த மண்ணை விட்டு மறைந்ததற்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பின்னாலும் அவர் பெயர் மங்காமல் அவர் மக்கள் மனதில் நிறைந்திருக்கிறார் என்று சொன்னார். எம்ஜிஆர் ரசிகராக இருந்த காரணத்தால் தான் இன்னைக்கு டி. ராஜேந்தர் ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு ஒரு சிகரெட்டு கூட டி. ராஜேந்தர் ட்ரம் அடிப்பேன், ஆனா தம் அடிக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா?
எம்ஜிஆரோட ரசிகன், தண்ணி அடிக்க மாட்டேன், எம்ஜிஆர் ரசிகன். அப்படி உள்ள நான் அவர் இருந்தபோது ஒரு கட்சி தலைவராக அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்த இருந்தபோது அவர் அருமையை நான் தெரியாதவன். ஏன் தெரியாதவன் என்று சொன்னால், நான் MA MHD படித்தவன், நான் படித்தவன் என்று நினைத்தேன். ஆனால் படித்ததை மீறி மக்கள் இதயத்திலே இடம் பிடித்த ஒரே மக்கள் திலகம் புரட்சி நடிகர் அவர் மட்டும்தான். ஒவ்வொருத்தன் தாம் பெத்த, அதாவது நேற்று இன்று நாளை படத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுவாரு, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் என்று பாடியிருப்பார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று தான் பெற்றெடுத்த தன்னுடைய மக்களுக்காக வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த எங்கோ பிறந்து இந்த தமிழ்நாட்டிலே தன்னை வளர்த்த மக்களுக்காக தான் சம்பாதித்த சொத்தெல்லாம் இதை போன்ற குழந்தைகளுக்கு எழுதி வைத்து விட்டு சென்ற அவர்தான் உண்மையிலேயே வாழும் மக்களுடைய மனங்களில் வாழக்கூடிய உண்மையான தெய்வம். தான் பெற்ற பிள்ளைக்காக வாழறவன் மனுஷனே இல்லை. தான் பெற்ற பிள்ளைக்காக வாழ்ந்தவன் வெறும் அப்பா, அவன் தந்தையார். ஆனா மத்தவங்க குழந்தைகளுக்கெல்லாம், அதான் அநாதை பிள்ளைகளை எல்லாம் தன் குழந்தையாக நினைத்து யார் வாழ்கின்றாரோ அவர்தான் உண்மையான தந்தையார். அப்படிப்பட்ட காட்பாதராக தந்தை யார் என்று கேட்டால் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர். அதை எடுத்து சொல்ல வந்தவன் தான் இந்த TR. அந்த தேயாத சந்திரனாக இருக்கக்கூடிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த எம்ஜி ராமச்சந்திரனின் புகழை அவருக்கு அன்னமிட்ட கையாக இந்த உலக தமிழ்நாட்டின் ஆயிரத்தில் ஒருவனாக, லட்சத்தில் ஒருவனாக, கோடியில் ஒருவனாக இந்த உலக மக்களை வாழ வைத்த அந்த மக்கள் திலகத்தின் மாண்பை அந்த வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேட்கட்டும். எந்த பத்திரிகையாளரும் அழைத்து வரவில்லை, எந்த ஊடகத்தையும் அழைத்து வரவில்லை. ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்று என்ற இந்த பிரபஞ்சத்திலே அதை பதிவு செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சத்திலே நான் செய்யக்கூடிய பதிவு இங்கே என்னை பொறுத்தவரை அந்த சிவபெருமான் தான். அத்தனும் அவனே, சித்தனும் அவனே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாபெரும் ஒரு சித்தர் என்ற காரணத்தால் அந்த சித்தருக்கு இந்த பிரபஞ்சத்திலே இந்த காற்றிலே என் குரல் ஒலிக்கட்டும், அது சென்று இது முழங்கட்டும், அது அவருடைய இதை கேட்டு அவரது செவி சாய்க்கட்டும், அவருடைய ஆன்மா நம் அனைவரையும் இங்கே வாழக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்களையும் என்னுடைய டி.இராஜேந்தர் ரசிகர்களையும் என்னுடைய தம்பிமார்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக இலகிய மனம் படைத்த வெள்ளை உள்ளம் கொண்ட இந்த இளம் தெய்வங்களை அவர் வாழ்த்தட்டும்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.